Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். சேலம் மாவட்டத்தில் கோட்டை மாரியம்மன் கோவில், 1008 சிவலிங்க கோயில் உள்ளிட்டவை மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில்களாக திகழ்ந்து வருகின்றன. இந்த நிலையில் சேலம் மண்ணுக்கு மற்றொரு வரலாற்று பெருமை என்னவென்றால், உலகின் உயரமான நந்தி சிலை அங்கேதான் இருக்கிறது. சேலம் உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய மேட்டுப்பட்டி சுங்கச்சாவடி அருகே அமைந்திருக்கிறது Vellalakundam என்னும் கிராமம். அந்த பகுதியைச் சேர்ந்த ராஜவேல் என்பவரின் கனவில் இறைவன் வந்து நந்தி சிலை அமைக்கச் சொன்னதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அந்த கிராமத்தில் உலகிலேயே மிகவும் உயரமான நந்தி சிலை கடந்த 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நந்தி என்ற சொல்லுக்கு எப்போதும் ஆனந்த நிலையில் இருப்பவர் என்று பொருள். இந்த நந்தியானது சிவபெருமானின் வாகனமாக கருதப்படுவதோடு ஆலயங்களில் சிவலிங்கத்தின் முன் சிவலிங்கத்தை பார்த்து கொண்டு இருப்பதாக நந்திதேவரின் உருவம் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த நந்திதேவர் உலகிலேயே உயரமான சிலையாக உருவெடுத்திருக்கக்கூடிய அந்த செய்தியை 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் நாள் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு உலகுக்கு அறியப்பட்டது. இதனை பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் பரவசமடைகிறது மௌனத்தின் சப்தங்கள். சிவ பக்தர்களின் உதவியோடு ராஜவேல் என்பவர் தனது கிராமத்தில் ராஜலிங்கேஸ்வரர் சிவன் கோவில் மற்றும் 45 அடி உயரத்தில் பிரம்மாண்டமான நந்தி சிலையை அமைக்கும் பணியை தொடங்கினார். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இந்த நந்தி சிலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. மலேசிய நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பத்துமலை முருகன் சிலை வடிவமைத்தவர்தான் இந்த சிற்பி தியாகராஜன். சேலத்தில் அமைய உள்ள உயரமான நந்தி சிலை அமைக்கும் பணியையும் ஏற்றுக்கொண்டார். அவரது குழுவிடம்தான் அந்த பணி ஒப்படைக்கப்பட்டது. சிற்பி தியாகராஜன் தலைமையில் அவரது குழுவினர் நந்தி சிலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இதற்காக முதற்கட்டமாக 4 அடி உயரத்தில் ஒரு மாதிரி நந்தி சிலை உருவாக்கப்பட்டது. அதனை அடுத்து உயரமான இரும்பு சாரணங்கள் அமைக்கப்பட்டு விறுவிறுப்பாக அந்த வேலை தொடங்கியது.
சிலைக்கான வேலைகள் முடுக்கிவிடப்பட்டன. உலகிலேயே மிகவும் உயரமான இந்த அதிகார நந்தி தற்போது முழுவடிவம் பெற்று இறுதி கட்டத்தை எட்டியது. அதில் நந்தி சிலையின் உள்பகுதியில் சிவபெருமானின் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக கேரள மாநிலம் பாலக்காடு அருகே நவகரை என்ற இடத்தில் 31 அடி உயரத்தில் ஒரு நந்தி சிலை அமைக்கப்பட்டது. அதனையே விஞ்சும் வகையில் இப்போது சிவபக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் 45 அடி உயரத்தில் இங்கு அதிகார நந்தி சிலையினை உலக புகழ்பெற்ற ஸ்தபதி திருவாரூர் தியாகராஜன் அவர்கள் அமைத்திருக்கிறார். சேலம் மாவட்டத்திலேயே புத்திரகவுண்டன்பாளையம் பகுதியில் உள்ள உலகின் மிக உயரமான முருகன் சிலையை உருவாக்கி பக்தர்களின் கவனத்தை ஈர்த்தவர்தான் இந்த சிப்பி தியாகராஜன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உலகின் மிக உயரமான நந்தி சிலைக்கு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் நாள் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. 45 அடி உயர இந்த நந்தியின் வயிற்றுக்குள் 15 அடி உயரமான சிவபெருமான் சிலை இருக்கிறது. இது இதனுடைய தனி சிறப்பு ஆகும். நந்தி வயிற்றில் உள்ளே சென்று தரிசிக்கும்படி மலையிலிருந்து தோன்றும் வடிவில் 15 அடி உயர சிவபெருமான், 18 சித்தர்கள், பைரவர், சிவலிங்கம் ஆகியவை உள்ளன. இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் தங்கள் கைகளாலேயே அபிஷேக லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யலாம் எனவும், அவ்வாறு அபிஷேகம் செய்வதால் 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்பதும் ஐதீகமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த நந்திக்கு அபிஷேகம் செய்தால் உடலில் உள்ள கெட்ட சக்திகள் விலகுவதாகவும் வீட்டில் பண வரவுகள் அதிகரிப்பதாகவும் பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த நந்தியை பற்றி சுவையான பல்வேறு கதைகள் சொல்லப்படுகின்றன. அதாவது, நந்தி தேவர் சிவலோகத்தில் தலைமை காவலனாக விளங்குவதால் சிவனை தரிசிக்க வரும் பக்தர்கள் நந்தியிடம் அனுமதி பெற்றுத்தான் சிவனை தரிசிக்க முடியுமாம். இதுபோன்று ஒரு முறை சிவனின் வாயிற்காப்போனாக பணி செய்து வந்த நந்தி தேவர் சிவனும் பார்வதியும் காமத்தை பற்றி பேசிக்கொண்டிருந்த உரையாடலை கேட்டு காமம் குறித்து 1000 அத்தியாயங்கள் அடங்கிய காமசூத்திரத்தை எழுதியதாக நம்பப்படுகிறது.
சிவாலயங்களில் காணப்பெறும் 5 வகை நந்திகளில் மூன்றாவதாக இருப்பவர்தான் அதிகார நந்தி ஆகும். கைலாயத்தில் வாயிற்காவலனாக நின்றிருக்கும் நந்திக்கு சிவபெருமானை தரிசிக்க வருபவர்கள் அவர்களை அனுமதிக்கும் அதிகாரம் கொண்டவராக உள்ளமையால் இவருக்கு அதிகார நந்தி என்ற பெயர் வந்தது. இந்த உலகின் உயரமான நந்தியை வடிவமைப்பதற்கு முன்பாக நம் நாட்டிலுள்ள 1250 நந்திகளை தேர்வு செய்து ஒவ்வொன்றிலும் உள்ள நல்ல விஷயங்களை கண்டறிந்து கோவில் தலைவர்களின் ஒத்துழைப்புடன் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது
செய்தி. ராஜவேல் சுவாமிகள் தன் சொந்த நிலத்தில் இந்த சிலையை நிறுவியுள்ளார் என்பது கூடுதல் சிறப்பு. நந்தியின் அனுமதி கிடைத்தால்தான் ஈசன் அருளை நாம் பெற முடியும். எனவேதான் முக்கிய சம்பவங்களின் போது யாராவது நம்மை தடுத்தால் என்ன நந்தி மாதிரி வந்து நிற்கிற என்று கூறும் பழக்கம் நம்மிடையே இருந்து வருகிறது. நந்தி வழிபாடு நற்கதி அளிக்கும் என்பது ஆன்றோரின் அமுதமொழி. சிவன் கோவிலின் வாசலில் நந்தி சிலை இருக்கும். அந்த சிலை சிவனை நோக்கியே எப்போதும் இருக்கும். நந்தியின் 4 கால்களும் 4 வகையான குணத்தை வெளிப்படுத்துவதாக சமய நூல்கள் கூறுகின்றன. அதாவது சமம், விசாரம், சந்தோஷம், சாது சங்கமம் ஆகிய நான்குமே அவை என குறிப்பிடப்படுகிறது. சிவபெருமானின் சகல அதிகாரங்களையும் பெற்றுள்ள நந்திக்கு பல்வேறு திருநாமங்கள் உண்டு. நந்தி எனப்படும் காளையானது இந்து கடவுள் சிவபெருமானின் வாகனம் ஆகும். இவர் கைலாக உலகின் வாயிற்காவலனாக விளங்குகிறார். நந்தி அகம்படியார் என்ற இனத்தைச் சார்ந்தவர். அகம்படியார் என்ற சொல்லுக்கு காவல் என்ற பொருளும் உண்டு. இதனால்தான் சிவன் கோவிலின் நுழைவாயிலில் நந்தி தேவர் காவல் தெய்வமாக நிற்கிறார். மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா போன்ற இடங்களில் பல காளை முத்திரைகள் காணப்படுவதால் இந்த நந்தி வழிபாடு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நீண்ட பாரம்பரியம் மிக்கது என்பது உறுதியாகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். நந்தியானது கைலாச நந்தி, அவதார நந்தி, அதிகார நந்தி, சாதாரண நந்தி, பெரிய நந்தி என ஐவகைப்படும். இவற்றுள் வெள்ளாளகுண்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான நந்தியானது அதிகார நந்தியாகும். தானும் நந்தியும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒருவரே என்று சிவபெருமான் நந்தி புராணத்தில் கூறுகிறார்.
நந்தியை தொழுவது சிவபெருமானை தொழுவதற்கு சமமாகும். சிவபெருமானின் திருநடனம் புரிகையில் நந்தி தேவரே மத்தளம் வாசித்ததாக சிவபுராணம் கூறுகிறது. நந்தி உருவம் பதித்த கொடி சைவ சமயத்தினரின் கொடியாக கருதப்பட்டு வருகிறது. சிவாய நம என்னும் ஐந்தெழுத்தின் உருவத்தை கொண்டாடும் ஒப்பில்லாத நான்கு வேதங்களையும் நான்கு பாதங்களாக கொண்டவருமாகிய நந்திதேவர் என்று புராணங்கள் கூறுகின்றன. ருத்ரன், தூயவன், அக்னிரூபன், மிருதங்க வாத்திய பிரியன், சிவவாகனன், கருணாகரமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன், சிவப்பிரியன், நத்தீசர், நந்தீஸ்வரர், நந்தியம்பெருமான் என்று பல்வேறு சிறப்பு பெயர்கள் நந்திக்கு உள்ளன. ஆக இந்த உலகின் மிகப்பெரிய நந்தி சிலையை கொண்ட வாழப்பாடி மிக விரைவில் மிக உயரமான முருகன் சிலையாலும் மிக உயரமான நந்தி சிலையாலும் உலக டூரிஸ்ட்களின் சிறப்புமிகு இடமாக மாறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நாமும் தான் ஒருமுறை இந்த நந்தியை சென்று வணங்கி வருவோமே என்று கேட்டுக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.